காகம் கரைத்தால் என்ன? காகம் சகுனம் பற்றி தெளிவான விளக்கம். தமிழ் பாரம்பரியத்தில் காகம் காகா Crow என்பது ஒரு முக்கியமான சகுனம். இது ஒரு சாதாரண பறவையாக இல்லாமல் பல நேரங்களில் அது ஒரு அறிவிப்பு, எச்சரிக்கை அல்லது நற்குறி என்று கருதப்படுகிறது. குறிப்பாக காகம் கரைப்பது, கத்துவது என்பது ஒரு சகுனமாகவே நம்மிடம் பரிணமித்துள்ளது. காகம் கரைத்தால் கத்தினால் என்ன சகுனம்? இது எப்போது, எங்கு, எப்படி என்பதைப் பொறுத்தே பலனும் மாறும். கீழே சில பொதுவான நம்பிக்கைகள். வீட்டின் முன்னால் காகம் கத்தினால் யாராவது வந்து செல்வர், விருந்தினர் வரப்போகிறார் என்ற நம்பிக்கை. நல்ல செய்தி அல்லது குறிப்பு, யாரோ முக்கியமானவர் வரப்போகிறார்கள். காலை நேரத்தில் இது நடந்தால் நல்ல சகுனம் என்று நம்புகிறார்கள். காகம் சாப்பிட வருவது பிண்டம் பித்து தர்ப்பணம். முன்னோர்களின் ஆத்மா காகம் வடிவில் வந்து தர்ப்பணத்தை ஏற்கின்றனர் என்று நம்பப்படுகிறது. காகம் சாப்பிட்டால் பித்ருக்கள் தூய்மையாய் நிறைவு பெற்றுள்ளனர் என நம்பப்படும். வீட்டில் தர்ப்பணம் நேரத்தில் காகம் வராதால் பித்துக்கள் கோபமாக இருக்கலாம் என்று பலர் நம்புகிறார்கள். இடப்பக்கம் வலப்பக்கம் காகம் கத்தினால் இடப்பக்கம் சிலர் கூறுவது போல அவசரமான செய்தி, கவனிக்க வேண்டிய விஷயம் டோட். வலப்பக்கம் நல்ல விஷயம் நடக்கப் போகிறது, எதிர்பாராத சந்தோஷம் டோட். இவை பக்தியில் ஒவ்வொரு கிராமம், ஊர், சமூக ரீதியாக மாறுபடும் டோட். காகத்தின் முக்கியம் ஆன்மீக பார்வை. ஒன்று, யம தர்மராஜா தூதர்கள், காகங்கள் பித்ருக்களுடன் தொடர்புடையவை. இரண்டு, அறிவும் ஆய்வும் எச்சரிக்கையும் தரும் பறவை. மூன்று, மறுமை உலகத்தை அறியக்கூடியவை என்று சில பழமொழிகள் கூறுகின்றன. எச்சரிக்கைகள். காகம் தவறான விதத்தில் கத்தினால் அழகியான குரலில் தொடர்ந்து கத்துவது சில சமயங்களில் ஒரு எச்சரிக்கையாக நம்பப்படுகிறது. இரவு நேரங்களில் காகம் கத்துவது வழக்கமான நிகழ்வாக இருக்காது. அதனால் ஏதேனும் தவறான சகுனம் என்று சிலர் பாவிக்கிறார்கள். நம் பாரம்பரியத்தை எப்படி புரிந்து கொள்வது? காகங்கள் அறிவாளிகள், உணர்ச்சிகளும் தெரிந்து கொள்ளும் பறவைகள். ஒரு காகம் தொடர்ந்து ஒரு இடத்தில் கத்துவது அங்கு ஏதாவது கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கலாம். இது ஒரு பாரம்பரிய நம்பிக்கை. நவீன அறிவியல் இந்த விஷயங்களில் உணர்வுபூர்வ அணுகுமுறையை பரிந்துரைக்கிறது. முடிவில் காகம் கத்தும் சூழல் சகுனம் பலன். வீட்டின் முன் காலை நேரம் விருந்தினர் வருவார்கள். தர்ப்பணத்தின் போது காகம் வருதல் முன்னோர்கள் திருப்தி அடைந்திருப்பது. இரவில் காகம் சத்தம் கவனிக்க வேண்டிய எச்சரிக்கை. இடப்பக்கம் கத்தல் எச்சரிக்கை செய்தி. வலப்பக்கம் கத்தல் நல்ல செய்தி, வரவேற்பு. நம்பிக்கை என்பது மனதின் சக்தி. நம் முன்னோர்கள் காகங்களை இயற்கையின் தூதுவனாகப் பார்த்தார்கள். நாம் அதை புரிந்து கொண்டு வாழ்வில் நல்லது செய்கிற வழியில் முன்னேற வேண்டும். டோட்.